திரும்பி பார்க்கிறேன் வந்த பாதையை, கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன். நடத்தி நீர் என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையில், தூக்கி நீர் என்னை உந்தன் பிள்ளையாக்கி நீர். திருப்பி தர திருப்பி தர ஒன்றுமில்லையே. திரும்பி பார்க்கிறேன் வந்த பாதையை, கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன். திரும்பி பார்க்கிறேன் வந்த பாதையை, கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன். மாறாவின் கசப்பை என்னில் நீங்க செய்தீரே, மதுரமான வாழ்வை எனக்கு திருப்பி தந்தீரே. மாறாவின், எத்தனை பேர் உண்மையா சொல்லுவீங்க? மதுரமான வாழ்வை, மதுரமான வாழ்வை எனக்கு திருப்பி தந்தீரே. மகிழ்ச்சியினால் எந்த உள்ளம் நிரம்ப செய்தீரே. மகிழ்ச்சியினால் எந்த உள்ளம் நிரம்ப செய்தீரே. மகிமைப்படுத்துவே, மகிமைப்படுத்துவே, ஜீவனுள்ள காலமெல்லாம் உம்மை உயர்த்துவேன். மகிமைப்படுத்துவேன், மகிமைப்படுத்துவேன், ஜீவனுள்ள காலமெல்லாம் உம்மை உயர்த்துவேன். திரும்பி பார்க்கிறேன் வந்த பாதையை கண்ணீரோடு. எத்தனை பேர் உள்ளத்திலிருந்து சொல்லுவீங்க? கண்ணீரோடு நன்றி சொல்லுகிற ஆண்டவரே, வந்த பாதையை கண்ணீரோடு கண்ணீரோடு நன்றி செலுத்துகிறேன். ஏமா கலபாஷா தனரா. எத்தனை பேர் சொல்லுவீங்க? சோதனைகள் சூழ்ந்த வேளை கதறி கூப்பிட்டே, சோராமலும் கரத்தால் அணைத்து கொண்டீரே. சோராமலும் கரத்தால். எஸ் லார்ட். கைகளை உயர்த்தி சொல்லி முடியா நன்மைகளை எனக்கும் செய்தீரே. சொல்லி முடியா. Love you father. ஒரே சத்தமாய் நன்றி சொல்லுவேன், நன்றி சொல்லுவேன், நன்றி சொல்லுவேன். ஜீவனுள்ள காலமெல்லாம் உம்மை வாழ்த்துவேன். நன்றி அப்பா. ஆமென். அப்படி.